வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை சுத்தமாக கழுவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்படி ஆவியில் வேக வைக்கிறப்ப அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து அதிகமாக வீணாகாது. நெல்லிக்காய் வந்து நல்லா சுத்தமாக கழுவி இந்த இட்லி தட்டில் வச்சாச்சு. அதுக்குள்ளே வந்து நான் அரை கிலோ நெல்லிக்காவுக்கு அரை கிலோ கற்கண்டு எடுத்திருக்கேன். இந்த கற்கண்டை வந்து நல்லா சின்ன சின்னதாக உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கற்கண்டு இல்லைன்னா வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து நல்லா வெடிச்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக இதை ஆற வச்சு தனித்தனியாக பிரிக்கணும். தனியாக ஆறட்டும். அடுத்தது வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து நம்ம நசுக்கி வச்சுருக்கிற கற்கண்டு இதில் சேர்த்துக்கலாம். அரை கிலோவுக்கு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா கரையட்டும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. வேக வச்சு வச்சுருக்கிற நெல்லிக்காவை அப்படியே முழுசாக போட்டு நல்லா இந்த கற்கண்டு இதிலே வந்து பாகுலேயே நல்லா வேகட்டும். வெந்து நல்லா அந்த ஜீராலாம் நல்லா தெற்க ஆன பிறகு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. இப்போ வெந்ததை வந்து நம்ம தனித்தனியாக அதிலே வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக தனியாக எடுத்து நல்லா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு காய வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட் நாள் வந்து அந்த மேலே இருக்கிற ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் ஒரு துணி வந்து நம்ம மேலே அந்த தாம்பாளத்தில் நம்ம எதில் வந்து நம்ம காய வைக்கிறோமோ அதில் வந்து ஒரு துணி வந்து மேலே போட்டு நல்லா கவர் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த நம்ம வெளியிலேருந்து வர டஸ்ட்டு வந்து எதுவும் இதில் வந்து படாமல் இருக்கும். நல்லா சுத்தமாக நம்ம அதை மாதிரி போட்டு துணி போட்டு கட்டி நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். இப்போ காஞ்ச பிறகு பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மொறு மொறுன்னு காஞ்ச பிறகு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்ச சர்க்கரையை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். இதிலையே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து நல்லா ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் நமக்கு என்ன எதில் தேவையோ நல்லா டைட்டான ஒரு மூடி போட்டு பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நம்ம எப்போ தேவையோ அது வந்து அப்போ வந்து அந்த சமயத்தில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான நெல்லிக்காய் மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப்.